அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நோயாளியை படுத்துங்கிறான். அது மாதிரி பல நோயாளிகள் இருக்கிறாங்க. அந்த நோயாளிகளுக்கு ஒருத்தனுக்கு மருந்து கொடுத்தா அவன் கையில் வாங்கி போட்டு சாப்பிட்டுறான். ஒருத்தனுக்கு வாயை திறக்க சொல்லி போட்டாக்கா அவன் தண்ணி ஊற்றினா அவன் சாப்பிட்டுறான். ஒரு சிலர் சாப்பிட மாட்டேன்றான். ஆனால் அவன் படுற வேதனையை நம்மளால் பார்க்க முடியாத அவனை கட்டாயப்படுத்தி வாயை திறக்க வச்சு அதை அவன் வாயில் மருந்தை ஊற்றி கட்டாயமாக அவனை காப்பாற்றணுன்ற எண்ணத்தில் சில வைத்தியருங்க பண்ணுறது உண்டு. இதில் நோய் தான், நோயாளி தான். ஆனால் ஒரே மாதிரி மருந்து சாப்பிட முடியல, அவனால் விருப்பப்படலை. நோயிலையாவது அனுபவிக்கிறேன் நான் மருந்து சாப்பிட மாட்டேன்றான். ஆனால் சில பேர் இந்த நோய் நம்ம விட்டு போயிடணும், நம்மளால் வாங்கி சாப்பிட முடியல, வாயில் போடுறாங்க தண்ணி ஊற்றியாவது சாப்பிட்றலாம் அப்படின்னு சாப்பிட்றான். சில பேர் பரவாயில்லைங்க நான் வாங்கி சாப்பிட்றேன்னு கையில் வாங்கி சாப்பிட்றான். அந்த மாதிரி இந்த உலக மக்கள் நோயாளிகளுக்கு நான் மருந்து கொடுத்துன்னுக்கிறேன். இந்த மருந்துகளை வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கொடுக்க முடியாது. ஒருத்தருக்கு நான் சொன்ன உடனே புரிஞ்சிடும், ஒருத்தருக்கு புரியாத புதிதாக இருக்கும், ஒருத்தர் புரிஞ்சிக்கவே மாட்டான். இது உலக மக்கள்கிட்ட சகஜம். நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் அதை அவனுக்கு ஊட்டி ஆகணும். அதை தான் நான் செய்துன்னு இருக்கிறேன் இங்கே, அந்த செயல் தான் செய்கிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரொம்ப அழகான ஒரு கதையை சொல்லுவார். 3 பதுமைகள் செய்வாங்க. ஒரு பதுமை கல்லில், ஒரு பதுமை துணியில், ஒரு பதுமை உப்புல. இந்த 3 பதுமையை எடுத்து போய் கடலில் விட்டால் உப்பால் செய்த பதுமை தண்ணியோடு கரைஞ்சி போச்சு. அந்த ஒரு பதுமை அந்த ஈரத்தை வலிச்சு வச்சுக்கிச்சு. ஒரு பதுமை அதை தொடவே இல்லை. கடவுளுன்ற கடலில் கலந்து போனது உப்பு. கடவுளுன்றத அருளை கொஞ்சம் வலிச்சு வச்சுக்கிறது துணி. ஆனால் கடவுளையே தொடாதது கல். இந்த மாதிரி 3 வகையான மனிதர்கள் இருக்கிறோம் உலகத்தில். கடவுளோட கரையணும்னு வாழறவனும் உண்டு. ஆனால் கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கினா போதும்னு இருக்கிறவனும் உண்டு. ஆனால் கடவுளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் என்ன ஆக போதுன்னு இருக்கிறவனும் உண்டு. ஆனால் அத்தனை மனிதர்களுக்கும் நம்ம வந்து ஒரு குருவுன்ற முறையில் அவனுக்கு சொல்லணும், அது நம்ம கடமை. அவன் எடுத்துக்கிறானா எடுத்துக்கலையான்றதை நம்ம யோசிக்கக்கூடாது. அவன் எடுத்துக்கணும்னு நான் பேச ஆரம்பித்தேன்னா பொய் சொல்ல ஆரம்பிக்கணும். ஆன்மீகத்தில் நான் அடிக்கடி சொல்லுவேன், பொய் பேசக்கூடாது. ஏன்னா மனித வர்க்கமே பாவம் பண்ணிட்டு தான் வந்திருக்கிறோம்.
ஆனால் இந்த பாவத்தை தொலைக்கிறதுக்கு கடவுளுடைய பாதத்தை தேடிக்கின்னு இருக்கிறோம். ஆனால் கடவுளுடைய பாதத்தில் இருந்துக்குன்னு பாவத்தை பண்ணால் அதை எங்கே எடுத்துன்னு போய் தொலைக்கிறது? கடவுளுடைய வழிபாட்டில் பாவத்தை பண்ணாதீங்க, அதை தொலைக்க இடமே கிடையாது. கடவுளுடைய பாதத்தில் தான் நீங்கள் செய்த பாவ புண்ணியத்தை அழிக்க முடியும். அதனால் கடவுளுடைய பாதத்தில் புனிதமாக போக கற்றுக்குங்க. மற்ற உலக விஷயத்தில் நீங்கள் எப்படியாவது வாழ்ந்துட்டு போங்க, கடவுளுடைய பாதையில் புனிதமாக வாழ கற்றுக்குங்க அப்படின்னு சொல்லின்னுக்கிறேன். அந்த புனிதத்தை வளர்க்குறதுக்கு தான் இவ்வளோ பேசின்னுக்கிறேன். இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக பல நாடுகளில் பல இதுலேருந்து ஜனங்க வராங்க போகிறாங்க, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனால் இந்த நாட்டில் இவ்வளோ கிட்டத்திலேருந்து நான் சொல்கிறத தெரிஞ்சுக்கிறத விட வெளிநாட்டிலேருந்து தூரம் இருந்து சொல்லும்போது அவங்களுக்கு ஈஸியாக புரியுது. அவங்க அதில் நல்லா பயணம் பண்ணுறாங்க. அந்த முடிவுகளை அவங்க சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. சரி, நம்ம ஏதோ பேசுனது வீணாக போல், நம்ம பாடம் கொடுத்ததும் வீணாக போல், ஏதோ கல்லில் பாறையில் நெல் விதைச்சா எங்கேயோ எல்லாமே முளைக்கலைனாலும் எங்கேயோ நாலு முளைக்குது அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில் நான் பேசிக்கினே இருக்கிறேம்மா. எல்லாரும் நீங்கள் தெய்வத்தை வணங்குங்க. உங்களுக்குள்ளே இருக்குது தெய்வம். கோயில் கோயிலாக போய் திரிஞ்சு ஒரு பயணம் கிடையாது. அது ஒரு பக்தி. அது குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான் தேவை. ஒரு 18-20 வயசு வரைக்கும் கோயிலுக்கு போகிறது தப்பே கிடையாது. ஏன்னா நமக்கு எதுக்குமே ஒரு அடையாள பொருள் வேணும். கடவுள் அது எப்படி இருக்குது அந்த குழந்தைக்கு அறிவிக்க முடியாது. அப்போ அதுக்கு ஒரு அடையாளம் வச்சு காட்டணும். அதுதான் கோவிலில் வச்சுக்கிற சிலைங்க. கடவுள் எப்படி இருக்கிறார், ஒளிமயமாக இருக்கிறார், அதுக்கு தான் அங்கே கடவுள் அந்த விளக்கை கொளுத்தி காட்டுறோம். கடவுள்கிட்ட எப்படி இருக்கணும், அதுக்கு தான் கற்பூரம் கொளுத்தி காட்டணும். கடவுள்கிட்ட போனால் நம்ம உருகி போகணும் அப்படின்னு கற்பூரம் கொளுத்தி காட்டுறோம். இத்தனை வழிபாடுகளும் 20 வயசுக்குள்ளே முடிச்சுக்கணும். 20 வயசுக்கு மேலே இது இல்லையே, வேறு ஏதோ இருக்குது அப்படின்னு தேடணும். மனித பிறவி பிறந்த உடனே தேட ஆரம்பிக்கிறான். அவன் எதை எதெல்லாம் தேடுறான், எதை தேட வந்தான் அதை மறந்துட்டு தேடக்கூடாததெல்லாம் தேடிக்கினுக்கிறான். பிறந்த உடனே தாயை தேடுறான் பசிக்கு, தந்தையை தேடுறான் அறிவுக்கு, படிப்பை தேடுறான் பழுப்புக்கு, மனைவியை தேடுறான் இன்பத்துக்கு, பிள்ளைகளை தேடுறான் மரியாதைக்கு. இப்படி தேடி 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 இவன் வாழ்நாளே முடிஞ்சு போகுது. அதுக்கப்புறமா இவன் தள்ளாத வயசில் தான் இங்கே வரான், கடவுளை தேடுறான். கடவுளை தேடும்போது இவன் கதையே முடிஞ்சு போகுது. அப்போ கடவுளை தேட முடியாமல் போயிடுறான். ஆனால் குடும்பத்தை தேடு, படிப்பை தேடு, தாயை தேடு, தந்தையை தேடு, அறிவை தேடு, எல்லாம் தேடு, ஆண்டவனையும் தேட கற்றுக்கோ. அதை தேட கற்றுக்காம நீ எதை தேடினாலும் அது இந்த உலகத்தோட போவோம். ஆண்டவனை தேடினா தான் பரலோகத்துக்கு போவேன். அந்த ஆண்டவனை சுமக்க கற்றுக்குங்க. மனசில் ஆசைகளை சுமந்தீங்கன்னா துன்பங்கள் வந்துடும்.
ஆண்டவனை சுமந்தீங்கன்னா துன்பத்திலேருந்து வெளியே வந்துடுவீங்க நீங்கள். அதனால் ஆசைகளை தூக்கி போடுங்க, ஆண்டவனை சுமக்க கற்றுங்க, உங்கள் வாழ்க்கை ஆனந்தமாக இருக்கும். அதுக்காக தான் நான் இவ்வளோ பேசின்னு இருக்கிறேன்.
அழகுனி சித்தர் வந்து 32 பாடல் பாடியிருக்காரு.
ஆ
அதில் ஒரு பாட்டு இப்போ சொல்கிறேன், அதுக்கு கொஞ்சம் விளக்கம் சொல்லணும்.
ம்
பொய்யூரிலே இருந்து பாழூரிலே பிறந்து மெய்யூரில் போவதற்கு வேதாந்த வீடறியேன், வேதாந்த வீடறிந்தால் பையூரும் மெய்யூரும் என் கண்ணம்மா
பாழாய் முடியாது.
பாழாய் முடியுமோ? அது விளக்கம் சொல்லுங்க.
அம்மான்றத கர்ப்பப்பையை தான் அவர் சொல்றாரு சாமி. அம்மான்ற கர்ப்பப்பையே, அம்மா கிட்ட இருக்கிற அந்த கர்ப்பப்பையில தான் நம்மளுடைய முதல்ல நம்மளோட வாழ்க்கைன்றது தொடங்குது. அப்பா போட்ட ஒரே ஒரு விதை அம்மான்ற அந்த மண் நிலம் தாங்கி அந்த பயிரை காப்பாற்றி ஒரு விருட்சமாக்கி வெளியே தள்ளுது. பையூரிலே இருந்து பாடூரிலே போட்டாங்க. எங்க தூக்கிட்டு வந்து போட்டாங்க நம்மள? அம்மான்ற கர்ப்பப்பையிலேருந்து உருவாக்கி பாழா போன இந்த பூமியில தூக்கி வந்து போட்டாங்க. பாடியூரிலே கிடந்து மெய்யூருக்கு போவதற்கு வேதா ஏன் சரி போட்டாங்கப்பா, பாடா போன இந்த பூமியில தான் போட்டாங்க.
மெய்யூரில் போவதற்கு வேதாந்த
போட்டுட்டு நீ மெய்யூருக்கு போறதுக்கு வழியெல்லாம் தேடணும். அப்போ கூட என்ன பண்றான், என்னை எதுக்கு பெத்தேன்னு பெத்தங்கோல குறை சொல்லக்கூடிய புள்ளையா தான் வாருமே தவிர உண்மையை அறிஞ்சு மெய்யூர் போவதற்கு வேதாந்த வீடு அறிஞ்சா மெய்யூருக்கு போவோமா? வேதாந்த வீடு அறியலை. வேதாந்த வீடுனா யாரு? குருமுகமாக ஒரு பாடம் வாங்கி குரு வழி காட்டி அந்த குரு வழி காட்டின அந்த நிலையில நின்னால் அதுதான் வேதாந்த வீடு. போற ஓரங்க உபதேசம் பண்றதெல்லாம் வேதாந்த வீடு இல்லை. தான் போய் வந்த வீட்டிற்கு தன்னை நம்பி வந்த எல்லாரையும் போக வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குதோ அவங்க தான் வேதாந்த வீட்டில் வாழக்கூடியவங்க. அப்ப நீ என்ன பண்ணா, பையூர்ல இருந்து பாழூர்ல விழுந்தேன்னு கலங்காதராப்பா, வேதாந்த வீடு அறிஞ்சு போகிறதுக்கு ஒருத்தர் உக்காந்துப்பாரு, அவரை போய் கேளு, அந்த ஊருக்கு எப்படி போவாருன்னு தெரிஞ்சு அந்த ஊருக்கு நீ போனனா பையூரும் பாயூரும் என்ன ஆயிடும், பாழா போடுஞ்சிடா, அது எல்லாம் முடிஞ்சிடும்.
பாழாய் முடியும்.
அப்பனா என்ன அர்த்தம்? இன்னொரு வாட்டி அம்மாவோட கருவையில பிறந்து திரும்ப இன்னொரு வாட்டி இந்த பாழா போன ஊர்ல பிறக்காம பார்த்து பாரு. யாரு? நடுவுல ஒருத்தர் உக்காந்து மறுபிறவியே உனக்கு இல்லாம செய்யக்கூடிய அந்த வேதாந்த வித்தக சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள்.
அதுதான் சாமி சொல்கிறாங்க.
சித்தர்கள் எல்லாம் பாடலை பாடினாங்க, ஆனால் எழுதுனது வந்து சீடர்கள் தான்.
ம் ம்
அதில் சில கருத்துக்கள் வேறுபட்டு இருக்கலாம், மொழி சேஞ்சும் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் ஐயா சொன்ன புத்தகங்கள் வந்து மிகவும் அருமையாக இருக்குது. எல்லாரும் படித்து பாருங்கள், வாங்கி பாருங்கள். அதில் எல்லா விளக்கமும் கொடுத்துருக்கார், கொடுக்காத விளக்கமே கிடையாது. ஐயா புண்ணியத்தை விற்க முடியுமா?
<laughs>
இதுக்கு ஒரு சின்ன கதை மாதிரி சொல்கிறேன். விறகு வெட்டி வந்து டெய்லி விறகு வெட்டி பொழைச்சிட்டு இருந்தான். ஒரு நாள் வந்து அவனுடைய விறகு யாருமே வாங்கலை.
ம்
அவன் ஒரு பண்டிதர் வீட்டுக்கு போயிட்டு விறகு வாங்கிக்கிங்க அப்படின்னு. நீ சொல்கிற விலைக்கு என்னால் வாங்க முடியாதப்பா, நான் சுருக்கமாக சொல்கிறேன், இது கதை ரொம்ப பெருசு. அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீ சொல்கிற விலைக்கு நான் என்னால் கொடுக்க முடியாது, நான் கொடுக்குற விலையை நீ வாங்கிக்கணும். சரி ஐயா அப்படின்னாரு. பசி எடுக்குது சாப்பாடு போடுங்கன்னாரு. சாப்பாடு போடுறாரு. இந்த சாப்பாடு எனக்கு போட்டுட்டீங்களே, உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, நான் 20 பேருக்கு தினமும் போடுறேன், எனக்கு கோவிலில் நிறைய வருமானம் வருது, அந்த வருமானத்தை வச்சு நான் டெய்லி அன்னதானம் பண்ணுறேன் அப்படின்னாரு. டெய்லி இந்த விறகு வந்து நீ இங்கேயே எனக்கே கொடு அப்படின்னுவார். சரி நான் இங்கேயே கொண்டு வந்து கொடுக்குறேன், யாரும் வாங்க மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கொண்டு வந்து கொடுப்பா. ஒரு நாள் வந்து அந்த பண்டிதர் வந்து சொல்கிறாரு, என்னால் வாங்க முடியலப்பா, என்கிட்ட காசு கிடையாது, அதனால் என்னால் முடியாது. சாப்பிட உட்காந்துருப்பார். அப்போ வந்து இவர் வெறி வெட்டி போன உடனே என்னால் கொடுக்க முடியாதப்பா, உன் காசு நீ எடுத்துகிட்டு போயிட அப்படின்னு. நான் இதை எடுத்துகிட்டு போய் என்னையா பண்ணுறது, இங்கேயே போட்டு போகிறேன், பசி எடுக்குது சாப்பாடு கொடுங்கன்றாரு. அவர் சாப்பாடு உட்கார்ந்த சாப்பாட்டை அப்படியே கொண்டாந்து அந்த விறகு வெட்டி கொடுத்துறாரு. அந்த விறகு வெட்டி சாப்பிட்டு போகிறாரு. மனைவி சொல்கிறாங்க, என்னங்க நீங்கள் சாப்பாடு அவனுக்கு கொடுத்துட்டீங்க, நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க, இப்போ ஒன்றுமே இல்லையே நம்ம கையில். அட பரி பரி ஒரு நாள் பசியோடு இருந்தால் என்ன போக போகுது, ஒன்றும் ஆகாது அப்படின்றாரு. அப்போ ஒரு நாள் என்ன சொல்கிறாங்கன்னா, மனைவி உன்னுடைய புண்ணியத்தை விற்றுட்டு காசு சம்பாதிச்சுட்டு வா அப்படின்னுவாங்க. புண்ணியத்தை விற்றுட்டு காசு சம்பாதி யார் வாங்குவாங்க பின்னும் தெரியல அப்படின்னா, சரி இந்த ராஜா கிட்ட இருக்க ராஜா கிட்ட போங்க, அங்கே விற்றுட்டு காசு வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, சரி என்ன பண்ணுவாங்க, அவர் புறப்படுற தயாரான உடனே ஒரு 4 ரொட்டியை சுட்டு கொடுக்குறாங்க. அந்த 4 ரொட்டியை எடுத்துகிட்டு போய் வழியில் ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட உட்காரும்போது ஒரு நாய் வந்து தன்னுடைய 3 குட்டிகளோட நனைஞ்சிட்டு காட்டிலேருந்து ஓடி வந்து அவர் முகத்தையே பார்த்துட்டு இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாருன்னா, ஐயோ பாவமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டி துண்டு போடுவார். அது சாப்பிட்டு மறுபடியும் அவரையே பார்க்கும். அதே மாதிரி 4 ரொட்டி துண்டியும் போட்டுடுறாரு. போட்டுட்டு ஒன்றும் சரி சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கிட்ட போயிட்டு, ராஜாவே என்னுடைய புண்ணியத்தை வாங்கிக்கிறேன் அப்படின்னாரு. ராஜா சொல்கிறாரு, நீ கொடுத்த 4 ரொட்டி துண்டுகளுக்கும் சமமான பணம் தான் என்னால் கொடுக்க முடியும் அப்படின்னாரு. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, என்னுடைய மனைவி வந்து பதிவிரதை, அவள் தான் சொன்னாள் எனக்கு. சரி நீங்கள் 4 ரொட்டி துண்டுகளுக்கு வர ஈக்குவலாகவே பொருளை கொடுங்க போதும் அப்படின்னாரு. அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணும் பொருளும் எல்லாத்தையும் கொண்டாந்து கொட்டுறாரு. இருக்கிற கஜானா ஃபுல்லாக காலி பண்ணார். அப்போ கூட 4 ரொட்டி துண்டிகளுக்கு ஈக்குவலாக வரவே இல்லை.
அவர் சொல்கிறார், அப்பா இனிமேல் என்னால் வாங்க முடியாது, உன் ரொட்டி துண்டுகளுக்கு ஈக்குவலாக என்கிட்ட நீ காசு கிடையாது, நீ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னுவார். அவர் என்ன பண்ணுவார், திரும்பி ரொம்ப வருத்தத்தோடு வந்து ஒரு மரத்தடியில் உட்காந்துருப்பார். அப்போ ஒரு சாது வந்து ஒரு பை நிறைய பழங்களை கொடுக்குறாரு. இந்த பழங்களை எடுத்துகிட்டு போய் நீ வீட்டில் சாப்பிடு அப்படின்னுவார். சரின்ட்டு அதை வாங்கிட்டு வந்து மனைவி கிட்ட கொடுத்துட்டு, நீங்கள் இது இந்த பழங்கள் நம்ம சாப்பிட்லாம், நான் குளிச்சுட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிக்க போவார். மனைவி என்ன பண்ணுவா, என்ன பழம் கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்காக திறக்கிறாங்க. அதில் இருக்குது பொண்ணு, மணி, பொருள் எல்லாம் நிறைய வைரம் வயிறு எல்லாமே இருக்குது. அப்போ ரொம்ப ஆச்சரியப்படுறான், என்னய்யா இது பழம் அப்படின்னு சொன்னார், எல்லாமே இதுவாக இருக்குது அப்படின்னா. அந்த அவர் என்ன பண்ணுவார், குளிச்சுட்டு வந்து அந்த பழங்களை எடுத்துருவார், நம்ம ரெண்டு பேரும் சாப்பிட்லாம் அப்படின்னு. அந்த பழங்களை சாப்பிட முடியுமா, பாரு என்ன இருக்குது அப்படின்னாரு. உனக்கு எப்படி தெரியும்னா, நீ குளிக்க போகும்போது நான் பார்த்துட்டேன் எல்லாத்தையும் அப்படின்னாரு. அப்போ வந்தது யார்? அந்த சாது வந்து கடவுளாக வந்து அவருக்கு உதவி பண்ணியிருக்காரு. இதுதான் இதுக்கு கதை. இதை புண்ணியத்தை விற்க முடியுமான்றது நீங்கள் சொல்லுங்கள் சார்.
புண்ணியத்தை விற்க முடியுமானா மகாபாரதத்தில் ஐயா சொன்னது தான். கர்ணன் மட்டும்தான் அந்த விஷயத்தையே பண்ணி சாதிச்சு காட்டிட்டான். மரண தருவாயில அர்ஜுனா விடக்கூடிய அம்பு அவனுடைய உயிரை கொல்லலை, உடலை மட்டுமே துளைக்குது. ஆனால் உயிருக்கு எந்த சேதாரம் இல்லாமல் காப்பாற்றிக்கினே இருக்குது. அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணுறான், இவன் செத்தாதான்டா ஒரு முடிவுக்கு வரும், இவன் இருக்கிற வரைக்கும் மகாபாரத போர் இன்னும் வளர்ந்துக்கினே போகும். அப்போ இவனை கர்ணனை காப்பாத்துறது யாரு? அர்ஜுனன் விடக்கூடிய அம்பு ஒரு சாதாரண மனுஷன் மேலே பட்டதுன்னா அந்த உடம்பை ரெண்டா ஒரு மரக்கட்டையை பிளந்து போட்ட மாதிரி ரெண்டா கீச்சின்னு தாண்டி போகக்கூடிய அந்த அம்பு கர்ணன் மேலே பட்டுட்டு அப்படியே நிற்குது. உடலுக்கு மட்டும்தான் வேதனையை கொடுக்குதே தவிர அவன் உயிர் போகலை. அப்போ என்ன பண்றான், அப்போ இவனை காப்பாற்றக்கூடிய அந்த சக்தியை நாம கொண்டு வர்றதுக்கு என்ன வழின்னு பார்க்குறான். அப்போ அவன் தர்மம், அவன் செஞ்ச புண்ணியம் மட்டும்தான் அவனை காப்பாற்றிக்கின்னு இருக்குது. அது வரைக்கும் அவனை அவன் கற்றுக்கின அந்த கலை காப்பாற்றலை. அது வரைக்கும் அவன் கிட்ட இருந்த எந்த விஷயமும் அவன் கூட இருந்த நண்பர்களோ யாரும் அவனை காப்பாற்ற வரல. ஒரே ஒரு பொருள், என்ன ஆனாலும் தான் தர்மத்தை கைவிடாம செய்வேன், அது எந்த சூழ்நிலை வந்தாலும்னு இருந்த அந்த வைராகத்தினால அவன் செஞ்ச அந்த புண்ணியம் மட்டும்தான் அவன் உயிர் போகாம காப்பாத்தின்னு இருப்பா அப்படின்னு தெரிஞ்சுக்கின்னு அந்த புண்ணியத்தையும் கடவுளாகிய கிருஷ்ணன் போய் கையேந்தி நிற்கிறான். யாருக்கிட்ட? ஒரு சாதாரண மனுஷங்கிட்ட கடவுள் வந்து, எப்பா எனக்கு நீ தானம் கொடுப்பா, எதற்கு தானம் கொடுக்க போற, நீ செஞ்ச அந்த புண்ணிய பலன் மொத்தத்தையும் எனக்கு கொடுத்தனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு கடவுளே வந்து ஒருத்தங்கிட்ட பிச்சை எடுத்தானா அவன் யாருன்னா மகாபாரதத்துல வந்த அந்த கர்ண பிரபு. அது ஐயா அந்த கர்ணனை பத்தி மிகப்பெரிய இது வரைக்கும் யாரும் சொல்லாத விதமா ஐயா சொல்லியிருப்பார். அப்போ புண்ணியத்தை முதல் முதலா கொடுக்கக்கூடிய ஒரு வடிவமா யாருக்கிறான்னா கர்ணன் தான். அவனுக்கு அப்புறம் 1000 பேர் வந்திருப்பாங்க.
அப்போ இதே வகையில யாராவது புண்ணியம் பண்ணுவாங்களா? கர்ணனுக்கு அப்புறம் யாராவது இருக்காங்களான்னா அப்படிப்பட்ட புண்ணியத்தை பண்ணக்கூடியவங்க யாரா இருப்பாங்கன்னா குருமார்கள் மட்டும்தான். குருமார்கள் மட்டும்தான். எல்லா குருமாரும் அப்படி பண்ணிடுவாங்களாப்பா அப்படின்னா எல்லா குருமாரெல்லாம் அப்படி பண்ண முடியாது. ஒரு குருமாரு தான் கிட்ட இருக்கிற சில விஷயங்களை வித்து காசாக்கிடலாம். தாங்கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அதை காட்டினா 4 ரூபாய் கிடைக்கும்னு செய்யக்கூடிய குருமார்கள் இந்த உலகத்தில் அதிகம். ஆனால் தன்னை நம்பி வரக்கூடிய யாரும் நல்லவங்களா பார்க்கறதில்ல, கெட்டவங்களா பார்க்கறதில்ல. அவங்க இந்த கலையை காப்பாற்றுவாங்களான்னு தெரியாது. ஆனால் தன்னை நம்பி வந்துட்டாங்கன்ற ஒரே விஷயத்துக்காக இறைவன்கிட்ட போய் கையேந்தி நிற்கிறாரு. யாரு? நம்ம குருநாதர். எப்பா நான் உன்னை கையேந்தி நிற்கிறேன், என்னை நம்பி ஒருத்தரை வந்து நின்றுட்டார், என்கிட்ட கொடுக்க ஒண்ணும் இல்லை, ஆனால் உன்னை கையேந்தி நிற்கிற எனக்கு நீ கொடுத்தனா நீ கொடுத்த பொருளை என்னை நம்பி வந்திருக்கிற என் சீடனுக்கும் கொடுப்பேன். அப்போ தான் தன்னுடைய வாழ்நாளெல்லாம் 60 வருடமா சேர்த்து வச்ச அந்த ஞானத்தை ஒரு முகம் தெரியாத, அவர் நல்லவர் கெட்டவரெல்லாம் தெரியாத தன்னை நம்பி வந்த ஒரு சாதாரண சீடனுக்கு அள்ளி கொடுக்குறார். அது என்ன பலனு? தவ பலனு. அந்த தவ பலன் தான் அவரை காப்பாற்ற போகுது. அது புண்ணிய பலனும் கூட. ஏன்னா அப்படி தவக்கோலத்தோடு வாழ்ந்தால் அவங்க பாவம் செய்யறதுக்கான வேலையே இல்லை. அப்ப அவங்க செயல் எல்லாம் என்ன இருக்கும்? புண்ணிய பலனா மாறி இருக்கும். ஆனால் எல்லா பலனையும் யார் கொடுக்குறா? தன்னை நம்பி வந்திருக்கக்கூடிய சீடனுக்கு ஒரு குருவால கொடுக்குறாருன்னா அது இந்த ஆசிரமத்துல மட்டும்தான் நடக்குது. அப்படி செஞ்ச யாரு குரு? யாரு? நம்மளுடைய குருநாதர் சர்க்குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள் தான் என்ன வரைக்கும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்காரு சாமி. கர்ணனுக்கு அடுத்து.
சரியான பதில். நான் 6 வருஷமாக இந்த ஆசிரமத்துக்கு வந்துட்டு இருக்கேன் சாமி.
ம் ம்
இவ்வளோ கூட்டம் நான் பார்த்ததே கிடையாது.
ம்
இது எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு கோயில்லையும் திருப்பதியில் இருக்குது, அங்கே ஒரு ஜீவ சமாதி வந்து சித்தர் அடைஞ்சிருக்காரு.
ஆமாம்.
அதே மாதிரி பழனியில் அடைஞ்சிருக்காரு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம ஐயா ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறதுனால கூட்டம் பெருகுது, இன்னும் பெருகி கொண்டே இருக்குன்னு நினைக்கிறேன். ஐயாவுடைய பதில் ரொம்ப சிரிப்போடு சொல்கிறதுனால எனக்கு இன்னும் பல கேள்விகள் கேட்க தோணுது. ஆனால் நேரம் இல்லை, நிறைய பேர் காத்திருப்பாங்க, என்னை திட்டின்னு இருப்பாங்க.